அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்களுடன் நான் உங்கள் தினேஷ். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புட்லூர் மதுரா ராமாபுரம் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் எனக்கூடிய பூங்காவனத்தம்மன் கோவில் பற்றிய சிறப்பையும் அந்த கோவிலுக்கு வர்றதுக்கான வழிகளை பற்றியும் பார்க்க போறோம். இப்போ வர இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இதுதாங்க புட்லூர் ஓவர் பிரிட்ஜ். இங்க தான் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி வழியா வரவங்க, இல்லை அந்த பக்கம் அந்த மார்க்கமாக வரவங்க, பூந்தமல்லி சைடுல வரவங்க அருணவாயிலிருந்து இந்த பிரிட்ஜ் யூஸ் பண்ணி வந்தீங்க அப்படின்னா கோயில் வரத்துக்கு ரொம்ப ஈஸி. இது வந்தீங்கன்னா புட்லூர் ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி வரத்துக்கு ரொம்ப சுலபமாக நம்மளுக்கு இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதிகப்படியான டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட்டுங்க. ட்ரெயினில் தான் பார்த்தீங்கன்னா ஏராளமான மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து போகிறாங்க. ஏன் சொல்ல போனால் ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட்னால அந்த கோயில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஜனங்கள் ஈஸியாக வந்து போகிறதுக்கும் ஒரு வழிவகை செய்யுது. சரி, நீங்கள் ட்ரெயினில் வரீங்க அப்படின்னா எப்படி எங்கே வரணும்னு பார்த்தீங்கன்னா புட்லூர் புட்லூர் ஸ்டேஷன் கிட்ட வரலாம். இது பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் வந்து ஒரு ஸ்டேஷன் பக்கத்தில். நீங்கள் சென்னை மார்க்கமாக வரீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டேஷன் இருக்குங்க. சரி, நீங்கள் இந்த பிரிட்ஜில் இறங்கி அப்படின்னா பிரிட்ஜை விட்டு இறங்கணும் அப்படின்னா ஒரு யூட்டன் போடணுங்க. ஸ்ட்ரைட் யூட்டன் போட்டிங்க அப்படின்னா நேராக கோயில் போகிற வழி தாங்க. சரிங்களா, இதுதாங்க பிரிட்ஜ் போகிற வழி. அடுத்து நீங்கள் புட்லூர் ஸ்டேஷன் வர மாதிரினா புட்லூர் ஸ்டேஷன் இறங்கி அங்கே பக்கத்துலேயே இப்போ ரீசெண்டாக ஓவர் பிரிட்ஜ் கட்டியிருக்காங்க. அதாவது மக்கள் யாரும் தண்டவாளத்தை கடந்து போகிற தேவையில்லைங்க. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் மேலே ஏறலாம். ரீசெண்டாக தான் பிரிட்ஜ் கட்டி முடிச்சாங்க. அந்த பிரிட்ஜில் ஏறி போனீங்க அப்படின்னா பாதுகாப்பும் சேஃபாகவும் போய் சேரலாங்க. இந்த பிரிட்ஜ் ஏறி இறங்குனதுமே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரே வழி தாங்க, ஸ்ட்ரைட் ரூட் தாங்க. நீங்கள் நடந்து போகிறதாலும் நடந்து போகலாம், இல்லை ஆட்டோவில் போனாலும் ஆட்டோ வசதி பக்கத்துல இருக்குங்க. இங்கேருந்து நடந்து போகிறீங்க அப்படின்னா கோவிலுக்கு போகிறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க, ரொம்ப தூரம் கிடையாது. ஸோ இதுதாங்க அந்த வழிக்கான ஏரோ மார்க். இங்கேருந்து நீங்கள் நடக்கிறீங்க அப்படின்னா இந்த பக்கம் போகலாம். சரி, நீங்கள் ஆவடி மார்க்கமாக வரீங்க இல்லை திருவள்ளூர் மார்க்கமாக வரீங்க அப்படின்னா இதுதாங்க அந்த ரூட்டு. இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா தண்ணீர்குளம் பஸ் ஸ்டாண்ட் சொல்லக்கூடிய பகுதியில் வந்தீங்க அப்படின்னா அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரே ரூட்டுங்க. இது ஆவடியும் சென்னையும் திருவள்ளூரையும் கனெக்ட் பண்ணுற ஒரு ரோடுங்க. இந்த ரோடுக்கு வந்தீங்க அப்படின்னா அங்கிருந்து இங்கே ஒரு எம்ஜிஆர் சிலைக்காக தான் லேண்ட்மார்க். அந்த எம்ஜிஆர் சிலைலேருந்து ரைட் எடுத்தீங்க அப்படின்னா ஒரே ரூட்டுங்க. ஒரே ரூட் போனீங்கன்னா கோவில் தாங்க. சரி, கோயில்கிட்ட வந்தாச்சு. அடுத்து என்ன கேட்டீங்கன்னா பார்க்கிங். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பெரிய பெரிய வண்டிங்க பார்க்கிங் இருக்கு. இப்போ கோவிலுக்கு வரதுக்கான வழிகளை பார்த்தாச்சு. அடுத்து இந்த கிராமத்துக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், அதை நான் சொல்ல ஆசைப்படுறேங்க. எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்த ஊர் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் தாங்க, ராமாபுரம். சரிங்களா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்துல சிவனும் பார்வதியும் மேல்மலையனூர் போறதுக்காக இந்த வழியா வந்ததாகவும், அந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி தாயார் நிறைய மாத கர்ப்பிணியா இருந்ததாகவும், அவங்க வரும்போது தாயாருக்கு களைப்பு ஏற்பட அவங்க சிவன் கிட்ட தண்ணி கேட்டிருக்காங்க. சிவனும் தண்ணி எடுத்துக்காக பக்கத்துல இருக்கக்கூடிய கூவம் நதிக்கரையை தாண்டி அவர் தண்ணி எடுக்க போயிருக்காரு. அவர் தண்ணி எடுத்து திரும்பும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு கூவம் நதியில பாத்தீங்க அப்படின்னா வெள்ளம் கரை புரண்டு ஓட ஆரம்பிச்சிருக்குது. அந்த சமயம் சிவனால அந்த பகுதியை கடந்து போக முடியல. ஸோ அங்கேயே இருந்த தாயார் பாத்தீங்கன்னா அவங்க கர்ப்பிணி தாயா அங்கேயே படுத்துட்டு இருக்காங்க. அங்க படுத்த தாயார் பாத்தீங்கன்னா புற்று உருவுல அங்கேயே அவங்க தங்கிட்டு இருக்காங்க. திரும்பி அந்த சிவன் பார்த்துட்டு அங்கேயே தாயார் கூட தங்கிட்டு தான் வரலாறு சொல்லப்படுது. அங்க அம்மாவும் சிவனும் தங்கின இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பூங்காவனம் இருந்திருக்கு. ஸோ நாளடைவில் அந்த இடம் பாத்தீங்கன்னா மனிதர்கள் பயன்பாட்டுக்கு வர அங்க இருந்த விவசாயி ஒருத்தர் அந்த இடத்துல ஏர் உழுதுருக்காரு. ஏர் உழும்போது பாத்தீங்கன்னா அம்மா படுத்த இடத்துல அந்த ஏர்கலப்பை பட்டு ரத்தம் பீறிட்டு அடிச்சிருக்கு. அப்போ அங்க இருந்த பக்கத்துல பெரியவங்க ஒருத்தங்க சாமி வந்து, நான் வந்து இங்க அம்மன் வடிவா வந்திருக்கேன், இங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கோயில் கட்டி கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு அருள் வாக்கு சொன்னதாகவும், அந்த கோயிலை பாத்தீங்கன்னா அந்த விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க பூசையில இருந்து அம்மனுக்கு பணிவிட செய்யணும்னு சொல்லிட்டு அருள் வாக்கு சொன்னதாகவும், அதுக்கப்புறம் அங்க ஒரு கோவில் அமைச்சு அந்த கோவில் இன்ன வரையும் வழிபட்டு வரதாகவும் நம்பிக்கை இருக்கு. இந்த கோவில் அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா பூங்காவனம். ஸோ அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா பூங்காவனத்தம்மன் சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு. அது போக அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் எனக்கூடிய இன்னொரு பேரும் இந்த கோவில் இருக்க அம்மனுக்கு இருக்குங்க. இதுக்கிடையில கொஞ்ச நாளா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புது கதையை சொல்றாங்க. யாரோ ஒருத்தன் கடன் வந்தாங்கோ அந்த கடனை திருப்பி தர முடியாம போனதாகவும் சொல்லி ஒரு கதை சொல்றாங்க. இந்த கதை தான் எனக்கு எங்க வீட்டுல இருக்க பெரியவங்க சொன்னாங்க. ஆனா இன்னொரு புது கதை சொல்றாங்க. சத்தியமா அந்த கதை எனக்கு என்னன்னு தெரியாதுங்க. எனக்கு சொன்ன கதை பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி கதை தான் சொல்லியிருக்காங்க. சரி வாங்க அடுத்து கோவிலோட விசேஷம் என்னன்னு பார்க்கலாம். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சிவன் வந்து பாத்தீங்கன்னா அம்மா கூட வந்து பழைத்து வந்த முகத்துல இங்க காட்சி அளிக்கிறாரு. அதே சமயம் பாத்தீங்கன்னா அம்மா படுத்த இடத்துல பக்கத்துலயே அவங்க யூஸ் பண்ண கூடையும் பக்கத்துலயே அங்க வடிவமா இருக்கும். சரி, இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, எந்த சிவன் கோயில் எடுத்தாலும் சரி அந்த கோயில் எதிர் நந்தி இருக்கும். ஆனா இது அம்மன் கோயில். இந்த அம்மன் கோயில் எதிர் தான் நந்தி இருக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சிவன் இருக்கிற காரணத்தினால இந்த கோயில் உள்ள எதிர நந்தி இருக்கும். இது ஒரு சிறப்பு விசேஷங்க, நீங்க எங்குமே பார்க்காத ஒரு சிறப்பான விஷயம். அடுத்து நீங்க கோயில் கரூருக்குள்ள போறீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விநாயகர் சிலையும் அங்க சுப்பிரமணிய சிலையும் வள்ளுவர் சிலையும் இருக்குங்க. அது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா துலாபாரமும் இருக்குங்க. வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் துலாபாரம் கொடுத்து அங்க அம்மனுக்கு வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க. உள்ள கருவறைக்குள்ள அம்மன் சயன கோலத்துல படுத்த வடிவுல கர்ப்பிணி தாயா உங்களுக்கு காட்சி அளிப்பாங்க. அடுத்து இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கை பார்த்தீங்க அப்படின்னா அம்மனோட பாதத்துல ஒரு எலுமிச்சை பழமும் பூவும் வச்சு அம்மன் கிட்ட மடி ஏந்தி ஏதாச்சும் மனமுருகி நீங்க வேண்டி கேட்குறீங்க அப்படின்னா உடனே அந்த எலுமிச்சை பழம் உங்க கையில வந்து விழுந்துச்சு அப்படின்னா அம்மன் உங்களை ஆசீர்வாதம் பண்ணதா நம்பிக்கை இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கோயில் வெளியே இருக்க இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை வரன் வேண்டி அம்மன் கிட்ட மனதார உருகி இங்க தொட்டில் கட்டு போற பக்தர்கள் அவங்களுடைய வேண்டுதல் அம்மன் கிட்ட சொல்லிட்டு இங்க தொட்டில் கட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் தீர்க்கறதுக்காகவும் தங்களோட மனநிறைவை தேடியும் அமைதியும் தேடியும் நம்ம அம்மாளை பார்க்க பக்தர்கள் வந்த வண்ணமா இருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமா இங்க பிள்ளை வரன் வேண்டி வேண்டிக்கிற பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற பட்சத்துல இங்கே வந்து வளைகாப்பு பண்ணி குடும்பத்தோட வந்து அம்மனை வழிபட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய திருமணங்களும் அம்மனோட சன்னிதானத்துல நடக்குது. இப்போ நீங்க கோயில் உள்ள நுழைஞ்சதுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இடதுபுறத்துல பாத்தீங்கன்னா அங்க ஒரு புத்து இருக்குங்க. புத்து பக்கத்துல நான் காட்டின அந்த வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரம்லாம் பாத்தீங்கன்னா தொட்டில் கட்டுற பழக்கம் இருக்கு மக்களுக்கு. வலதுபுறமா பாத்தீங்க அப்படின்னா அரச மரமும் அது கீழே பாத்தீங்கன்னா விநாயகர் சிலையும் பக்கத்துலயே சனீஸ்வர பகவான் சன்னதியும் இருக்குங்க. நீங்க கோயிலை சுத்தி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோயிலுடைய வலதுபுறத்துல பாத்தீங்கன்னா மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்தான் பாத்தீங்கன்னா வீட்டு விசேஷங்கள், சீமந்தம், திருமணம் நடக்குதுங்க. நீங்க அந்த இடத்துல நீங்க திருமணம் நடத்தணும் அப்படின்னா கோவில்ல ஒரு குறுகிய கட்டணம் கட்டிட்டு அங்க நீங்க பயன்படுத்திக்கலாங்க.
நீங்க சாமிக்கு பூஜை பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா கவலையப்பட வேணாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா புட்லூர் ஸ்டேஷன் இறங்குனதுமே கடைங்க ஆரம்பிச்சிருங்க. அந்த பக்கம் வந்து இப்படி வந்தீங்க அப்படின்னா திருவள்ளூர் வழியா வந்தீங்க அப்படின்னா தண்ணீர்குளம் பக்கத்துலேருந்து அங்கிருந்தும் கடை பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட் ஆரம்பத்துலேயே கடைங்க ஆரம்பிச்சிருங்க. சரி, நீ எங்கே வேணா நீங்கள் அம்மனுக்கு தேவையான பூ, பழம், மாலை, அப்புறம் எலுமிச்சை மாலை எல்லாமே கிடைக்குங்க. நீங்கள் ஒருவேளை விசேஷம் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அங்கே இருக்க கடைங்களே கேட்டீங்கன்னா கூட ஜடை மாலைலாம் சொன்னீங்கன்னா முன்கூட்டியே சொன்னீங்கன்னா ஆர்டர் பண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணி தருவாங்க. அதை வாங்கி கூட நீங்கள் அழகாக கோயிலில் வந்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணி உங்கள் வீட்டு விசேஷங்களை அழகாக பண்ணிக்கலாங்க. அடுத்து இந்த கோவிலில் நடக்கக்கூடிய திருவிழா பற்றியும் அதோட விசேஷத்தை பற்றியும் நம்ம பார்க்கலாம்.
சடாதரி சடாட்சரி சர்வ அண்டங்களும் ஆளும் சக்தினி மாயி மகம் மாயி மணிமந்திரசேகரி மகிஷாசுரம் மர்தினி சாம்பவி சடாதரி சடாட்சரி சர்வ அண்டங்களும் ஆளும் சக்தினி மாயி மகம் மாயி மணிமந்திரசேகரி மகிஷாசுரம் மர்தினி மாகாளி திரிசூலி ஆனந்த நடம் புரியும் அகிலாண்ட.
இப்போ என்னடா கோவில் திருவிழான்னு சொன்னால் அடுத்த வினாடியே ஏதோ ஒரு பாட்டு ஒன்று வருதுன்னு பாருங்க. இல்லைங்க, இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட சிறப்பான பாட்டுங்க. இந்த கோவிலில் நீங்கள் இந்த பாட்டு கேட்குது அப்படின்னா அம்மன் வந்து மதிய டைமில் சூரசம்ஹாரத்துக்கு மயான கொள்ளைக்கு தயாரிட்டாங்க அர்த்தங்க. சரிங்க, இந்த கோவிலில் திருவிழா எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை அடுத்து வரக்கூடிய மாசி அமாவாசையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிவராத்திரியில் வந்து திருவிழா நடக்குங்க. இந்த ஃபோட்டோ பார்க்குறீங்க, அதில் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அம்மனும் சிவனும் பார்த்தீங்கன்னா திருமண கோலத்தில் ஊர்வலம் வரதா நம்பிக்கை. அடுத்து பார்த்தீங்கன்னா மதியம் அதே அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரமாக காளி ரூபத்தில் அங்கே இருக்கிற மயான கொள்ளை பொம்மையை குத்தி கிழிக்கிற மாதிரி நம்பிக்கை இருக்குங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டின பக்தர்கள் அங்கே போயிட்டு அம்மன் ஊர்வலம் வரும்போதே அம்மன் கூடயே போயிட்டு அந்த பொம்மையை குத்தி கிழிச்சு கொல்றது மாதிரியா நம்பிக்கை இருக்குங்க. சரி, மயான கொள்ளை இதை பற்றி பார்த்தீங்கன்னா தனி வீடியோ இன்னொரு வீடியோவில் போடுறாங்க. இந்த கோயில் திருவிழா பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் வரதுனால உங்களுக்கு மயான கொள்ளை பற்றின வீடியோவும் திருவிழா பற்றின வீடியோவும் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறாங்க. சரிங்க, இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்த தகவல் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நான் தெரிஞ்சு வளர்ந்த விஷயங்கள் தாங்க இது. நான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர்குளம் கிராமத்தில் அங்கே பிறந்து வளர்ந்தேன். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு மகாசக்தி மாரியம்மன் சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குங்க. அடுத்த வீடியோவில் அந்த கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வழி பார்த்தீங்கன்னா இதே சேம் ஆவடி ரோடு தாங்க. அந்த ஆவடி ரோட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வர வேண்டிய டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாக்கம் போகிற வழின்னு கேட்டுன்னு வரங்க. பாக்கம் போகிற வழின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போனால் ஆவடி போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் போகிற மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பாக்கம், அதுக்கப்புறம் புலியூர் போகிற வழிக்காக வந்தீங்க அப்படின்னா அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு one to one and half kilometre பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் கோவில் இருக்குங்க. அந்த கோவில் பற்றின சிறப்பும் அந்த கோவிலுக்கு எப்படி போன வழியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி பல தகவல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல காத்திருக்குங்க. நீங்க அதுக்கு பண்ண வேண்டிய எனக்கு சப்போர்ட் பண்ணா போதுங்க. நிறைய விஷயங்கள் நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் நடக்கிற விஷயங்கள், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க முக்கியமான விஷயங்கள், இந்த கோயில்கள், சிறப்பம்சங்கள் பற்றி நம்ம தொடர்ந்து வர வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் this video. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.